Hello friends, welcome to வீட்டு தோட்டம் vlogs. ரொம்ப நாளைக்கு அப்புறமா இன்றைக்கி வந்து நம்ம கோவக்காய் வந்து அறுவடை பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். அப்படியே இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் என்னென்ன காயெல்லாம் இருக்கோ அதெல்லாமே அறுவடை பண்ணிடலாம். அறுவடை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். கூட பார்த்தீங்கன்னா பெருசாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது வந்து கோயிலுக்கு வந்து கொண்டு போயிட்டு இருந்தேன். வண்டியில் போகும்போது பார்த்தீங்கன்னா உள்ளே வச்சுட்டு போனோம் அப்படின்னா எல்லாமே வந்து கீழே விழுந்துருது. அதனால சரி நம்ம காய் வந்து எல்லாம் பொறிக்கிறது யூஸ் பண்ணிக்கலாம், ஐயா வேஸ்ட்டாக போகுதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து இந்த கூடை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ரொம்ப அழகாக இருக்குல்ல? கூடை பிடிச்சிருக்கான்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி முதல்ல பார்த்தீங்கன்னா கோவக்காய் வந்து அறுவடை பண்ணிடலாம். வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா வாடி வதங்கி போயிருச்சு. இங்கே கொண்டு வா. காய் நல்லாவே பார்த்தீங்கன்னா முத்தி இருக்குது. அது முத்தின காய் எல்லாமே அறுவடை பண்ணிடலாம். பிஞ்சு பாருங்க, அப்படியே வெம்பி போயிருக்கு. கொடியிலேயே ரொம்ப அப்படியே காஞ்சு போன மாதிரி ஆயிருக்கு.
அங்கே.
ஒரே இடத்துல பாருங்க எவ்வளோ காய் இருக்குதுன்னு. வெயிலுக்கு அடிக்கிற வெயிலுக்கு எவ்வளோ தண்ணி விட்டாலுமே பார்த்தீங்கன்னா காய் வந்து கொடி வந்து வாடி போயிருச்சு. இலையிலேயே பாருங்க இந்த மாதிரி ஃபுல்லாக மஞ்சளாகி அப்படியே கீழே வந்து விழுந்துருது. காய் பார்த்தீங்கன்னா ஆனால் நல்லா பெருசு பெருசாகவே இருக்கு. இங்கே வா.
இதுல ஒரே இடத்துல இத்தனை காய் இருக்கு.
கொடி அப்படியே படர்ந்து போயிருக்குது இல்லையா?
ஆஹா.
ரொம்ப சூப்பராக வந்திருக்குது.
அங்க இருக்கு.
பழுத்துருச்சு அப்படியே கீழே வந்து
ம்.
வெயிலும் சூட்டுக்கு அதுக்கும் நல்லாவே மஞ்சள் ஆயிடுச்சு.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோ அளவுக்கு வந்து இன்னைக்கு கிடைச்சிருக்கு. ரொம்பவே சூப்பர், சூப்பரான ஒரு கோவக்காய் அறுவடை. அடுத்தது பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா கொஞ்சம் பழுத்திருக்கு. இது வந்து விதைக்காக எடுத்துக்கலாம்.
I know you told your friend you're not okay. And tell me what's wrong and why you never said you felt that way. And guess you're trying to stay strong and fake a smile until I look away. But I've known you too long, it hurts to watch your blue eyes fade to gray as you fade away.
நல்லா பார்த்தீங்கன்னா பழுத்திருக்கு.
As you fade away.
கொடியில போய் சிக்கிடுச்சு ஆட்டுருமா.
நல்லா பழுத்த மிளகாய். இது வந்து அப்படியே நிழல்லையே இதோட விதைகளெல்லாம் உலர்த்தி வச்சு காய வச்சோன்னா நம்மளுக்கு அடுத்த ஆடிப்பட்டத்துக்கு வந்து விதைகள் வந்து ரெடி ஆயிரும். சூப்பர். இன்றைக்கி கொஞ்சம் நிறையாவே பழுத்த மிளகா வந்து கிடச்சிருக்கு. இன்னும் பாருங்கள், இதில் நல்லா பிஞ்சுகள் வந்து எப்படி வச்சுருக்குதுன்னு. அங்கே கிட்ட நிறைய வந்து பிஞ்சுகள் வச்சுருக்கு. ஆனால் காய் வந்து ரொம்பவே சிறுத்து போயிருச்சு. இந்த செடிக்கு பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு மேலே ஆக போகுது. அதனால காயுமே ரொம்பவே சிறுசாயிருச்சு. பச்சை மிளகாயும் 1-2 இருக்குது. இது வந்து நம்ம சட்னிக்கு வந்து தேவைப்படும். அதனால வந்து இதை கொஞ்சம் பொரிச்சுக்கலாம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சமாக பச்சை மிளகாய், கொஞ்சமாக பழுத்த மிளகாய், அடுத்தது பார்த்திங்கன்னா கோவக்காய் வந்து கிடச்சிருக்குது. பண்ணிட்டியா? கோவக்காய் அறுவடை பண்ணினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வீட்டுக்கு முன்னாடியே கொஞ்சமாக கொண்டு வந்து பக்கத்தில் காட்டு பிரண்டை வந்து நட்டு வச்சுருந்தேன். அதுவுமே பார்த்திங்கன்னா இந்த வெயிலுக்கு சூப்பராகவே நல்லாவே தழைஞ்சு வந்திருக்கு. அப்படியே இங்கே வேர் பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே இருக்குது. இந்த ஒன்று மட்டும்தான் இதோட வேர். ஒரே ஒரு கணுவு கொண்டு வந்து வச்சது தான், இது மட்டும்தான் வேர். இது ஃபுல்லாக அப்படியே மேலே படர்ந்து வந்து இப்போ பாருங்கள் எவ்வளோ வந்து அப்படியே கொத்து கொத்தாக இனுக்கு இனுக்காக வந்து காய்ச்சிருக்குதுன்னு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக நல்லா முத்தி இருக்கிற பிரண்டை மட்டும் அறுவடை பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா பிஞ்சாக இருக்கிற பிரண்டை வந்து அறுவடை பண்ணிவிட்டு இதில் இருக்கிற இந்த நாரெல்லாம் வந்து எடுத்துகிட்டு நம்ம வந்து சட்னி செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இதில் பார்த்திங்கன்னா அவ்வளோ சத்துக்கள் வந்து இருக்குது. பசி வந்து ஆகலை அப்படின்னா சின்ன குழந்தைகளுக்கு எல்லாமே இந்த சட்னி மாதிரி செஞ்சு வந்து கொடுக்கலாம். இன்றைக்கி இதில் வந்து நிறையாவே இருக்குது. அது எல்லாமே அறுவடை பண்ணிட்டு காட்டுறேன். கொஞ்சம் பக்கத்தில் காட்டு வச்சு. இந்த மரத்து மேலே பார்த்திங்கன்னா அப்படியே சூப்பராக படர்ந்து வந்திருக்குது. இந்த இலையுமே பார்த்திங்கன்னா சேர்த்து சமைக்கலாம். நல்ல இலசாக இருக்கிற பிரண்டை வந்து எடுத்து செஞ்சோம் அப்படின்னா கொஞ்சம் துவையல் வந்து நல்லா நைஸாக வந்து கிடைக்கும். கொஞ்சம் முத்தின பிரண்டை எடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் நார் நாராக வந்து இருக்குது, சாப்பிட்றக்கே நம்மளுக்கு பிடிக்காது. இப்போ மேலே பாருங்கள் நல்லா படர்ந்து வந்திருக்குது. இதில் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படியே உள்ளேயும் பார்த்திங்கன்னா எல்லாம் படர்ந்து போயிருக்கு. இங்கே காட்டு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா பிரண்டை இவ்வளோ வந்து கிடச்சிருக்கு. போதும். இது வந்து ஒரு வேளை சட்னிக்கு வந்து அளவாக இருக்கும். இந்த இடத்துல கொஞ்சமாக இருந்தது இல்லைங்களா, அது எல்லாமே அறுவடை பண்ணியாச்சு. அடுத்தது இந்த இடத்துல பார்த்திங்கன்னா மிளகா வந்து இது தானாக முளைச்சது தான். இப்போ அதை அப்படியே விட்டுட்டு வந்து விதைக்கு வந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த தானாக முளைச்ச செடியில் தான் பார்த்திங்கன்னா அவ்வளோ காய்கள் வந்து காய்க்கும். அதனால சரி நம்ம இதுலேருந்து கொஞ்சம் விதைகள் எடுத்துக்கலான்னு சொல்லி பிடிச்சிருந்த மிளகாய் எல்லாமே அப்படியே பழுக்கிறதுக்காக விட்டாச்சு. ஒரே ஒரு செடி தான் பார்த்திங்கன்னா எப்படியே விதை விழுந்து வந்து முளைச்சிருக்கு. இன்றைக்கி அதுலேயுமே பார்த்திங்கன்னா இந்த பழுத்த மிளகா வந்து கிடச்சிருக்கு. இதில் வந்து ரெண்டு வெரைட்டி அங்கே வந்து பொரிச்சோம் இல்லைங்களா, இது வந்து சம்பா காயின்னு சொல்லுவாங்க. இந்த காய் வந்து சம்பா காய், நீள நீளமாக இருக்குது இல்லைங்களா இது. அடுத்தது இது வந்து குண்டு காயின்னு சொல்லுவாங்க. ரெண்டு வெரைட்டியுமே நம்ம வந்து போட்டிருக்கோம். இதில் வந்து இதிலிருந்து தான் விதை வந்து எடுத்து நம்ம இனி வந்து ஆடிப்பட்டத்தில் வந்து போட போகிறோம். இந்த செம்பருத்தி செடி பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பாவக்காய் கொடி வந்து தானாக முளைச்சி வந்து படர்ந்துருக்கு. அதுலேயுமே ஒரே ஒரு பிஞ்சு மட்டும் அழகாக பார்த்தீங்கன்னா விட்டுருக்குது. இது வந்து தானாக முளைச்சது தான். வேர் வந்து அங்கே இருக்குது. அப்படியே இந்த கொடி செடி மேலேயே பார்த்தீங்கன்னா அந்த கொடி நல்லா படர ஆரம்பிச்சிருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து சுண்டைக்காயின்னு நினைக்கிறேன். அதோட செடியில் பாருங்கள், அந்த தண்டில் எல்லாமே முள்ளு முள்ளாக இருக்குது. சுண்டைக்காய் செடிக்கு இப்படி தான் வருமா என்னன்னு தெரியல. இது சுண்டைக்காய் தானான்னு மறக்காமல் உங்களுக்கு யாராச்சும் தெரிஞ்சுது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.
அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இதுவும் தானாக முளைச்ச பாவக்காய் தான். இது வந்து அப்படியே வந்து படர்ந்து போயிட்டே இருக்குது. அடுத்தது இது வந்து போட்டு விட்டது. இது வந்து வெள்ளை பாவல். இங்கே ஒரு 4 கொடி வந்து போட்டு விட்டுருக்கேன். 4மே நல்லா தழைஞ்சு வந்துட்டுருக்கு. அடுத்த ஒரு சின்ன அப்டேட் பார்த்திங்கன்னா நம்மளோட மாதுளை மரம். மாதுளை மரத்தில் பார்த்திங்கன்னா இப்போ தான் ஒரு 10-15 காய் பக்கம் பிடிச்சிருக்குது. காய் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த சைஸில் தான் இருக்குது. இப்போ வெயிலுக்கு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பூ எல்லாமே கீழே வந்து விழுந்துருது. இப்போதைக்கு அங்கங்கே பார்த்திங்கன்னா ஒரு 2-3 காய் வந்து பிடிச்சி ஒரு மொத்தமாக ஒரு 10 காய்க்குள்ளே தான் இருக்கும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா எந்த ஒரு நோய் தாக்கமும் இல்லாமல் புழுவெல்லாம் உழுகாமல் நல்லபடியாக வந்துச்சுன்னா தான் நம்ம வந்து அறுவடை பண்ணி சாப்பிட முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா முருங்கைத்தழை கொஞ்சமாக வேணும். இது எதுக்குன்னு பார்த்திங்கன்னா நெய் வந்து கொஞ்சமாக காய்ச்சணும். அதுக்காக சரி போட்டுக்கலாம். உள்ளே வந்து போட்டு காய்ச்சணும் அப்படின்னா கொஞ்சம் நல்லா மணமாக இருக்கும். அதனால் வந்து ஒரே ஒரு இனுக்கு மட்டும் போதும். இது வந்து நான் செடி முருங்கை எப்போ போட்டது, ஆனால் அப்படியே காஞ்சது, தழைஞ்சு காஞ்சு போயிருச்சு. இப்போ மறுபடியும் பார்த்திங்கன்னா இந்த வெயில் காலத்துலேயே அப்படியே இந்த இடத்துல இந்த வெங்காய காட்டுக்கெல்லாம் தண்ணி பாயும் போது அப்படியே அதோட வேர் பகுதிக்கு போனங்காட்டி நல்லா வந்து தழைஞ்சு வந்துகிட்டே இருக்குது. பார்க்கலாம், இதாவது மரமாயி நம்மளுக்கு முருங்கைக்காய் வந்து இந்த மரத்துலையாவது பொறிக்கிறோமான்னு பார்த்துடலாம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கோவக்காய், அடுத்தது பச்சை மிளகா, 2 வெரைட்டியில் பார்த்திங்கன்னா பழுத்த மிளகா வந்து அறுவடை பண்ணியிருக்கோம். கொஞ்சமாக பிரண்டை, நெய் காய்ச்சறதுக்காக பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து முருங்கைத்தழை வந்து அறுவடை பண்ணியிருக்கோம். இவ்வளோ தான் பார்த்திங்கன்னா வீட்டு தோட்டத்தில் இன்றைக்கான அறுவடை.
இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்மளோட வீட்டு தோட்டம் vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து இனி ஒரு அழகான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி. Happy gardening.